எஸ்ஐஆர் வந்து எப்படின்னாக்கா நம்ம எதிர்த்து என்ன போராடுறோம்னா அதுல வந்து வடநாட்டுக்காரன் சேர்க்கக்கூடாது. சொல்ற போறீங்களா? தொடர்ந்து இந்தியாவில் தமிழ்நாட்டுல தொடர்ந்து பத்து வருஷம் குடியுரிமை இருக்கணும். இந்த பேசிக்கான சில ரைட்ஸ் எல்லாம் இருக்கு. அந்த தேர்தல் ஆணையம் புறக்கணிக்குது. அதனால புதுசா நீ பண்ணாத, இருக்கிற கணக்கெடு, செத்தவர் எத்தனை பேரு, வெளியூர்ல இருந்து வந்து கணக்கெடுத்தவர் எத்தனை பேரு, இதை தான் நம்ம பண்றோம். மத்திய அரசு திருட்டு பாய சார், அவன் திருட்டு பாய சார், எல்லாத்தையும் திருட்டு பாய சார்.
அதாவது ஸ்பெஷல் இன் இன்டென்சிவ் ரிவிஷன்ற மாதிரி சொல்கிறாங்க. அது பார்த்தீங்கன்னா இதில் வந்து பார்த்தீங்கன்னா இது முறை பிரகாரமே வந்து செய்யப்படலை. இது வந்து சட்டம் இயற்றியோ இல்லை வந்து முறை பிரகாரமான ரூல்ஸ் பண்ணோ பண்ணலை. இது வந்து இதில் வந்து பார்த்தீங்கன்னா ரெப்ரசன்டேட்டிவ் பீப்புள் ஆஃப் ஆக்ட்னு சொல்லுவாங்க. அதில் எந்த ஒரு இடத்துலையும் கூட பார்த்தீங்கன்னா எஸ்ஐஆர்ன்ற வார்த்தையே இல்லை. அதுவும் மூலம் பார்த்தீங்கன்னா இதோடைய மதர் டாக்குமெண்ட் பார்த்தீங்கன்னா டூ தௌசண்ட் டூலேருந்து சொல்கிறாங்க. டூ தௌசண்ட் டூன்றது ஏன் ஃபிக்ஸ் பண்ணுறாங்க? கிட்டத்தட்ட இருபத்தி நாலு வருஷத்துக்கு முன்னாடி உள்ள ஒரு தாய் பத்திரத்தை வந்து மாதிரி எடுத்து கேட்குறாங்க. இப்போ நம்மளுக்கு இதான டீட்டெயில்ஸ்லாம் வந்து முறைப்பிரகாரம் நம்மளுக்கு கிடைக்குமா? இந்த ஒரு சந்தேகம் இருந்துகிட்டே இருக்குது. ஏன் ஃபிக்ஸ் பண்ணுறாங்க டூ தௌசண்ட் டூ? அது ஒரு கேள்விக்குரிய இடம். ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா பிஎல்ஓ ஆஃபீஸர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா வராங்க. வந்து பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு ஒரு மூணு மூணு முறை மாதிரி தான் அவங்களுக்கு வந்து ஃபிக்ஸ் பண்ணிக்கிறாங்க. அந்த மூணு முறையே நீங்கள் இல்லை வந்து பார்க்கலன்னா உங்களோட ஓட்டு வந்து என்ன ஆகுது, உங்களுக்கு கிடைக்காம போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஏற்கனவே நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இருக்கிற ஓட்டை வந்து இல்லாமல் செய்கிற மாதிரி ஆயிடுது. நீங்கள் புது ஓட்டுகளை சேர்க்கலாம். எப்பவுமே பார்த்தீங்கன்னா ஒரு முறை பிரகாரம் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு தேர்தலையும் ஒன்று ஓட்டு சேரும், புது வாக்காளர்கள் வருவாங்க, இல்லை ஏற்கனவே இருந்த டெத் ஆனவங்களை வந்து நீக்கப்படும். இதுதான் வந்து முறை. இப்போ என்ன கொடுக்கப்பட்டிருக்குதுன்னா ரெண்டாயிரத்தி ரெண்டில் நீங்கள் பார்த்தீங்கன்னா இதோடைய விவரங்கள்லாம் இருக்குமா, எல்லாருக்கிட்டையுமே இருக்குமா? ஒரு பாமரனுக்கு ஒரு டவுட் வருது. இப்போ நான் வந்து படித்தவர்கள் இருக்கிறவங்களுக்கு பரவாயில்ல, பாமர மக்கள்லாம் இருக்கிறாங்க. இந்தியாவில் வந்து பார்த்தீங்கன்னா பாமர மக்கள் ஏழை எளிய மக்கள்லாம் இருக்கிறாங்க. அவங்க கூலி தொழிலுக்காக அவங்க வேலைக்கு போக வேண்டிய சூழ்நிலை இருக்கும். அந்த நேரத்தில் பிஎல்ஓ வந்தால் இருந்தால் தான் ஆச்சு. ஸோ இது மாதிரி பல இடர்பாடுகள் இருக்குது, சந்தேகத்துக்குரிய இடங்கள் இருக்குது. இதெல்லாம் தீர்வு காணாமல் எடுத்தோடனே எஸ்ஐஆர் இன்னும் நாலு மாதம் தான் இருக்குது. ஓகேங்களா? நாலு மாதம் ஆறு மாதத்துக்குள்ளே இந்த பணிகளை நிறைவேற்ற முடியுமான்னு பார்த்தீங்கன்னா கடினம்தான். அப்போ நம்மளுக்கு இருக்கிற ஏற்கனவே உறுதி செய்யப்பட்ட வாக்காளர் உரிமை கூட இல்லாமல் இருக்குமோ போயிடுமோ அப்படின்ற ஒரு அச்சம் மக்களிடத்தில் இருந்துகிட்டே இருக்குது. இந்த சந்தேகங்கள்லாம் சரி பண்ணாமல் இவ்வளோ அவசரமாக செய்ய வேண்டிய அவசியம் என்ன? இதுதான் இங்கே வந்து கேள்வியாக இருக்கிறோம். நாங்கள் இதுக்காக எதிர்க்கிறோம். இதை இந்த முறை பிரகாரம் எதுவுமே பண்ணாமல் இவ்வளோ திட்டங்கள்லாம் சரியாக விளக்கமும் கொடுக்காம ஏன் இவ்வளோ கஷ்டப்படுத்தி மக்களை கஷ்டப்படுத்துறீங்க?
வந்து எஸ்ஐஆர் எஸ்ஐஆர்னா அதாவது நம்மளுக்கு வந்து இந்த எஸ்ஐஆர் தேவையே கிடையாது. இப்போ எஸ்ஐஆர்னால நம்மளுடைய வாக்குரிமை கன்ஃபார்மாக பறிக்கப்படும். இப்போ வந்து ஆம், பத்து கோடி மக்கள் இருக்காங்கன்னா பத்து கோடி மக்களில் வந்து ஒரு மூணு கோடி மக்களுடைய வாக்குகள் கன்ஃபார்மாக வந்து நேம்ஸ் நேம்னாலையும் ஏஜோடைய டிஃப்ரெண்ட்னாலையும் வேற வந்து ஆதாரோட டிஃப்ரெண்ட்னாலையும் எல்லாத்தினாலையும் பார்த்தீங்கன்னா மேட்சிங் ஆகாது. இப்போ ஆதாரில் ஒரு நேம் இருக்கும், அதே நேம் வந்து பர்த் சர்டிஃபிகேட்டில் இனிஷியல் ப்ராப்ளம் இருக்கும்.
டேட் ஆஃப் பர்த் ப்ராப்ளம் இருக்கும். இதனால் என்ன பண்ணுவாங்க, நிகாரிச்சிருவாங்க. அதனால என்ன ஆகிடும், அவங்களுடைய வாக்குரிமை கன்ஃபார்மாக பறிக்கப்படும். அதனால இந்த எஸ்ஐஆர் வந்து தேவையே கிடையாது. இப்போ எஸ்ஐஆர்னா என்ன, உங்களுக்கு புதுசாக இதே மாதிரி பிறந்த குழந்தைக்கு ஒரு வாக்கு அட்டை எடுக்கிற மாதிரி தான் அந்த எஸ்ஐஆர், புரியுதுங்களா? இப்போது இது நம்மளுக்கு ஏற்கனவே வாக்காளர் அட்டை இருக்கே, நம்ம தான் இருபது வருஷமாக ஓட்டு ஓட்டு போட்டுன்னு இருக்கோமே, நம்மளுக்கு எதுக்கு எஸ்ஐஆர்? இது வாக்கு உடைய அது அட்டை இல்லாதவங்களுக்கு வந்து நீங்கள் புதுசாக வந்து ஒரு இது கொண்டு வரலாம், தப்பு கிடையாது. நம்மளுக்கு வாக்காளர் அட்டை இருக்குது, நமக்கு கரெக்டாக நம்ம ஓட்டு போட்டுன்னு இருக்கோம். நம்ம எனக்கு எஸ்ஐஆர் தேவையே கிடையாது. என்னையே எஸ்ஐஆரில் நீங்கள் சேர்க்குறீங்க. நான் கேட்டேன், நான் உங்ககிட்ட எஸ்ஐஆர் வேணும்னு. எனக்கு வா அது ஓட்டர் ஐடி இருக்குது, இது ரேஷன் கார்டு இருக்குது, அதுக்கப்புறம் ஆதார் கார்டு இருக்குது, எல்லா ப்ரூஃபுமே வந்து நாற்பது வருஷமாக எனக்கு இந்த சென்னையிலேயே இருக்குது. திருப்பி நீங்கள் மறுபடியும் வந்து பிறந்த குழந்தைக்கு எடுக்கிற மாதிரி மறுபடியும் எல்லாத்தையும் கொண்டு வாங்க. ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் பத்து வருஷத்துக்கு முன்னாடி ஆட்சிக்கு வரும்போது என்ன பண்ணீங்க, ஆதாரம் கொண்டு வந்தீங்க. இப்போ அந்த ஆதாரே எதுக்குமே செல்லாதுன்ட்டீங்க. ஆதாரே இந்த எஸ்ஐஆருக்கு செல்லாது, வேற ப்ரூஃபை கொண்டு வாங்கன்றீங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணீங்க, பேங்க் வாசல் நிற்க வச்சீங்க. ஒன்று ஒன்றா ஒரு மக்களை வந்து அன்றாட காட்சியை வந்து கூலி வேலை செய்கிறவனை வந்து ஒன்று ஒன்றா இந்த மாதிரி வந்து ஒரு ஒரு டார்ச்சலாக கொடுக்கும்போது அவன் வீட்டை பார்ப்பானா, இல்லை அந்த அவனுடைய இது ப்ரூஃபுக்காக அலைவானா? ஒரு மாசத்துல பதினஞ்சு நாளைக்கு அவன் ப்ரூஃபுக்காக அலைய வேண்டியது நாள்லயே உடனே கிடைக்காது. நீங்கள் வந்து ஒரு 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 ஆதார் அலையணும்னா ப பல்லாயிரம் வாட்டி அலைய வேண்டியதாக இருக்குது. அட்ரஸ் சேஞ்ச் பண்ணுறதுக்கு, நேம் சேஞ்ச் பண்ணுறது, எல்லாத்துக்குமே அலைய வேண்டியது இருக்குது. இப்போ இதுக்காக பார்த்தீங்கன்னா ஆதாரில் வேற நேம் இருக்கும், இனிஷியல் ப்ராப்ளம் இருக்கும், ஓட்டர் ஐடியில் வேற நேம் இருக்கும், பர்த் சர்டிஃபிகேட்டில் வேற நேம் இருக்கும், டேட் ஆஃப் பர்த் மாதிரி இருக்கும். அவன் பாவம் எவ்வளோ கஷ்டப்படுவான்னு பார்த்துங்க. ஒரு ஒரு மனுஷனும் சாப்பாடுக்கு இதுக்காக சம்பாதிக்கிறதுக்கு அலைவானா, இதுக்கு ப்ரூஃப்காக அலைஞ்சிட்டு இருப்பானா? ஏன் இந்த மாதிரி பண்ணுறீங்க நீங்கன்னு ஒன்றுமே புரியல. அதனால் தயவு செய்து எஸ்ஐஆர் வேணாம், தாழ்மையுடன் கேட்டுக்கிறேன். தளபதி அவர்களும் சொல்லிட்டாங்க எஸ்ஐஆர் வேணாம் வேணான்னு. அதுக்காக உண்டான ஆர்ப்பாட்டம் தான் இது. தயவு செய்து இந்த தாவைக்காக தொல்லை கொடுக்கவே கொடுக்காதீங்க. சென்ட்ரல் கவர்மெண்ட்டும் ஸ்டேட் கவர்மெண்ட்டும் தொல்லை கொடுக்காதீங்க. நாங்கள் மக்களுக்காக களத்தில் இறங்கியிருக்கோம். வருங்காலத்தில் வந்து தவெக வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு லெவலில் இல்லை, மா இந்திய லெவலில் வந்து இந்திய லெவலில் வந்து மாநில கட்சியாக வந்து தவெக உருவெடுக்கும். இது வந்து காலத்தின் கட்டாயம் இது. அதனால வந்து கன்ஃபார்மாக வந்து தவெக வந்து இந்தியாவை ஒரு பிரதமரை உருவாக்குறது, டிசைட் பண்றது தாவேக்காவாக தான் இருக்கும். அதனால வந்து தயவுசெய்து தாவேக்காவை தொல்லை பண்ணாதீங்க. தலைவர் வழியில நாங்கள் என்றைக்குமே நடப்போம். தலைவர் என்ன சொல்றாரோ அதை நாங்கள் கேட்போம். இனிமேட்லேருந்து வந்து எங்களை எங்களை வந்து கரூர் சம்பவம் மாதிரி எங்களை வந்து டார்ச்சர் பண்ணிகிட்டே இருக்காதீங்க. ஃப்ரீயாக விடுங்க. நாங்கள் உண்மையிலே நல்லது செய்ய தான் வந்திருக்கோம். ஊழல் இல்லாத ஆட்சியும் அதுக்கப்புறம் வந்து மக்களுக்கு வந்து நல்ல ஆட்சியும் கொடுக்கறதுக்காக வந்திருக்கோம். இந்த எஸ்ஐஆர் தயவு செய்து வேணவே வேணாம். சென்ட்ரல் கவர்மெண்ட்டும் தயவு செய்து எஸ்ஐஆர் வந்து கேன்சல் பண்ணணும். ஸ்டேட் கவர்மெண்ட்டும் எஸ்ஐஆர் வந்து கேன்சல் பண்ணணும்.
இப்போ எஸ்ஐஆர்ன்றது வந்து பார்த்திங்கன்னா சில பேருக்கு, நிறைய பேருக்கு வந்து ஓட்டு உரிமை பறிக்கப்படும். இதனால் இது எதிர்க்கணும், எல்லாரும் எதிர்க்கணும். வீடு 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 தோறும் இல்லை, எல்லாரும் மக்களாகிய தமிழக மக்களாகிய எல்லாரும் வந்து இந்த எஸ்ஐஆரை எதிர்த்து குரல் கொடுக்கணும். அதுக்காக தான் தளபதியும் குரல் கொடுத்துருக்காரு. தளபதி கூட நாங்களும் சேர்ந்து குரல் கொடுப்போம். எங்களோட சப்போர்ட் ஃபுல்லாக தளபதிக்கு. எஸ்ஐஆரை எதிர்த்து நிற்கணும். அதை பண்ணணும், ரைட்டு தான். இறந்தவங்களோட ஓட்டெல்லாம் எடுக்கணும், நீக்கணுன்றது. அது என்ன சொல்கிறேன்னா, இவ்வளோ ஷார்ட் பீரியட்ல எப்படி நீங்கள் பண்ணுவீங்க? ஒரு மாதம் தான் டைம் கொடுத்துருக்கீங்கன்றீங்க, அதை எப்படி நீங்கள் பண்ண முடியும்? ஒரு மாதத்துல நீங்கள் பண்ணும்போது நாளைக்கு வந்து சில பேர் அந்த ஓட்டு போனாலும் திரும்ப அப்ளை பண்ண முடியாதுல்ல அவங்களால, அதுக்கும் டைம் கொடுக்கணும்ல. இப்போ விட்டு போனவங்களுக்கு, புதுசாக ஆட் பண்ணுறவங்களுக்கு அதுக்கெல்லாம் நம்ம வழி கொடுக்கணும். ஷார்ட் பீரியடில் ஒரு மாதம் தான் டைம் கொடுத்துருக்கீங்க. அந்த ஒரு மாதம் டைமுக்குள்ளே நீங்கள் எப்படி இந்த ஒரு மாதத்துக்குள்ளே நீங்கள் முடிப்பீங்க? இது எல்லாருக்கும் ஓட்டு வரணும்ல. நாளைக்கு ஓட்டு இப்போ பீகாரில் பார்த்தீங்கன்னா அறுபது லட்சம் ஓட்டு இல்லாமல் போயிடுச்சு. அவங்களாம் எங்கே? அதே மாதிரி இந்த தமிழ்நாட்டிலையும் நடக்கக்கூடாது. அறுபது லட்சம் ஓட்டுன்றது நம்ம தமிழ்நாட்டில் ஏழரை கோடி மக்கள் இருக்காங்க. அதில் ஒரு கோடி ஓட்டு போச்சுன்னா எங்கே போகிறது? அதனால தான் சொல்கிறோம், இதை வந்து இப்போ வேணாம், இதை எல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம், எலெக்ஷன் முடிஞ்சதுக்கப்புறம் பண்ணலாம்.
எலெக்ஷன் முடிஞ்சு
இல்லை ஒரு மூணு மாதம் நாலு மாதம் பொறுமையாக பண்ண சொல்லலாம். யாரும் வரவும் மாட்டேன்றாங்க. வீடு தேடி வந்து கொடுக்கணும்னு சொல்கிறாங்க. ஒரு பிஎல்ஓ வந்து வீடு தேடி வந்து தான் கொடுக்கணும்னு சொல்கிறாங்க. ஒரு பிஎல்ஓ வந்து பிஎல்ஓ வந்து ஒருத்தர் கூட வரமாட்டேன்றாங்க.
டிஎல் வந்து டிஎம்கே ஒர்க் பண்றதா
வீடு தேடி யாருக்கும் இது வரைக்கும் கொடுக்கல. எனக்கே வரல முதல்ல, எனக்கே என் வீடு தேடி எனக்கு வரல இது வரைக்கும் ஒரு பிஎல்ஓ கூட வர.
எல்லாம் ஒரு இடத்துல உட்காந்து
பிஎல்ஓ வேலை பார்க்க சொன்னால் பிஎல்ஓ ஒரு ஆள் போட்டு அதுக்கு ஒரு ஆள் வேலை செய்கிறாங்க.
அது டிஎம்கே ஆளு தான் உட்காந்துருக்காங்க.
அந்த டிஎம்கே ஆள் வேலை செய்கிறாங்க, IT wing வேலை செய்யுது.
அவங்க எதுக்கு டிஎம்கே எதுக்கு வரணும் இது?
இதெல்லாம் நான் ஒழுங்காக வேலை செய்வாங்களா? ஒரு IT wing வந்து வேலை செய்யலாமா இதில்?